பாரதிய ஜனதா கட்சியோடு admk கூட்டணி கண்டு விட்டது என்று சொன்ன உடனேயே நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் கதறுகிறார். நான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் எம் கே ஸ்டாலின் அவர்களை பார்த்து கனிவோடு கேட்கிறேன். இரண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் திங்கள் இந்த நாடு மறந்துவிடவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கருணாநிதி அன்றைக்கு அறிவித்தார். என்ன சொன்னார்னா, கூடா நட்பு கேடாய் முடிந்தது, இனி ஒட்டுமில்லை உறவும் இல்லை கூட்டுமில்லை, எந்த காலத்திலும் காங்கிரசோடு இல்லை என்று பேசிய கருணாநிதி காரணங்களை எடுக்கிறார். அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய அன்பு மகள் கனிமொழியை கைது செய்து திகார் சிறையிலே அடைத்து சித்திரவதை செய்த காங்கிரஸ், என்னுடைய நேசத்துக்குரிய மத்திய அமைச்சர் ராசாவை கைது செய்து திகார் சிறையிலே அடைத்து கொடுமைப்படுத்திய காங்கிரஸ், என்னுடைய பாசத்திற்குரிய மனைவி தயாளு அம்மாளை கைது செய்ததோடு அவரை மனதளவிலே சித்திரவதைப்படுத்திய காங்கிரஸ், இந்த காங்கிரசோடு எந்த காலத்திலும் ஒட்டுமில்லை உறவும் இல்லை சொன்னீர்களா இல்லையா?